கடந்த 24ஆம் தேதி இந்த சமுதாயத்திலே, அதாவது நேற்றைய தினத்துக்கு முந்தைய தினத்தில் மீனாவில் சாத்தானுக்கு சைத்தானுக்கு கல்லடிக்கக்கூடிய அந்த நிகழ்வில் பங்கேற்ற மக்கள் அதிகமான அளவு காயத்துக்கு உள்ளாக்கப்பட்டு, அதே மாதிரி கிட்டத்தட்ட 717 பேர் உயிர் சேதம் மரணம் அடைகின்ற அளவிற்கு மிகப்பெரிய ஒரு விபத்து மக்காவிலே ஏற்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 863 பேர் கடுமையான காயத்துக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். இந்த செய்திகளை கவனத்தில் கொண்டு பல மேற்கத்தைய ஊடகங்களும், குறிப்பாக ஷியாக்களுடைய சிந்தனையில் சிக்கியிருக்கக்கூடிய ஊடகங்களும் சவுதி அரசாங்கம் மீது பலத்த ஒரு எதிர்ப்பையும் விமர்சனத்தையும் முன்வைப்பதற்கு கொண்டு வருவதற்கு இந்த சம்பவத்தை ஒரு காரணமாக ஆக்குகிறார்கள். பொதுவாக சவுதி அரசாங்கத்தை பொறுத்தவரையில் ஹஜ்ஜு செய்ய வரக்கூடிய ஹாஜிகளுக்கு மிகப்பெரிய வசதிகளை அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். ஒரு வருடத்துக்கு கிட்டத்தட்ட 30 லட்சம் பேர் வேறு நாடுகளிலிருந்து ஒரு நாட்டை நோக்கி வருவார்கள் என்றால் அந்த நாடு எவ்வளவு சிரமப்பட்டு அந்த மக்களுக்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். வெறுமனே தண்ணீர் புகட்டுவதாக இருந்தாலும் சரி, ஜம்ஜம் தண்ணீர் புகட்டக்கூடிய அந்த வேலையை நாங்கள் எடுத்துக்கொண்டாலும் அந்த சேவையை வேற சமுதாயங்களால் செய்ய முடியாத அளவுக்கு கடுமையான சேவையாக சவுதி அரசாங்கம் செய்து வருகிறது. மார்க்க ரீதியாக, சில சட்டத்திட்டங்கள் ரீதியாக சவுதி அரசாங்கத்தோடு, சவுதியிலே இருக்கக்கூடிய உலமாக்களோடு நம் ஜமாத்துக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் இந்த ஹஜ்ஜுக்கு செய்யக்கூடிய சேவையை பொறுத்தளவில் வேறொரு நாட்டவர்களுக்கு இதை ஒப்படைத்தால் அவர்கள் செய்வார்களா, சரியான முறையில் நிறைவேற்றுவார்களா என்று சந்தேகப்படுகின்ற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சேவையை அவர்கள் செய்து வருகிறார்கள். ஹாஜிகளுக்கு தங்குமிட வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். காபத்துள்ளால தவாஃப் செய்கிற நெருக்கடியை இல்லாமலாக்குவதற்காகவே தவாஃபுக்கே தட்டுக்கள் அடித்து கொடுத்த ஒரு அரசாங்கம் தான் சவுதி அரசாங்கம். தவாஃப் செய்வதற்கே மக்கள் ஜனத்தொகையை, மக்கள் நெரிசலை கட்டுப்படுத்துவதற்காக வேண்டி பல ஏற்பாடுகள் செய்து பல தட்டுக்களை அடித்து கொடுத்தார்கள். மாடிகளை அடித்து கொடுத்து தவாஃப் செய்யுங்க என்ற அளவுக்கு ஏற்பாடுகளை செய்து கொடுக்கிறார்கள். 30 லட்சம் பேரை மட்டுப்படுத்த முடியாது, கஷ்டமாக இருக்கிறது என்ற காரணத்தினால ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய ஹாஜிகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சட்டத்தை பல நாடுகளுக்கு அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். ஒரு வருஷத்துக்கு இத்தனை பேரை மாத்திரம் அனுப்புங்க என்ற அளவுக்கு சில ஏற்பாடுகளை செய்தார்கள். கிட்டத்தட்ட ஹஜ்ஜிலே கூடக்கூடிய மக்களை கண்காணிப்பதற்கு மாத்திரம் சிசிடிவி கேமராக்கள் 13,000 கேமராக்களை ஒட்டுமொத்த ஹரம் ஷரீஃபில் அவங்க வந்து ஃபிட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஏற்பாடு.
ஊழியர்களை எடுத்துக்கொண்டால் லட்சக்கணக்கான ஊழியர்கள் ஹஜ்ஜிலே வரக்கூடியவர்களை கவனிப்பதற்கு, அந்த தங்கும் இடத்துல இருக்கக்கூடிய அழுக்குகளை இல்லாமலாக்குவதற்கு, இப்படி பல லட்சக்கணக்கான ஊழியர்கள். இவ்வளவு ஏற்பாடுகளை செய்த பிறகும் என்ன நடந்துச்சு? அது 204ஆம் இலக்க ஒழுங்குல மக்கள் வந்து மீனாலிருந்து ஜம்ராவை நோக்கி செல்லுகின்ற நேரத்தில், கல்லெறிவதற்காக செல்லுகின்ற நேரத்தில் ஒரு சன நெருக்கம் ஏற்பட்டு பல பேர் வந்து உயிரிழந்தாங்க. உடனே ஷியாக்காரங்க என்ன பண்றாங்க? ஷியாக்காரன் தான் இந்த செய்தியை கொண்டு போறான். உடனே என்ன பண்றான்னு கேட்டா, பார்த்தீர்களா, ஹஜ்ஜி செய்வதற்கு வசதி இல்லாமல் இருக்கிறது, திட்டமிட்டு சில வேலைகள் செய்கிறார்கள், பல பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, போதிய அளவுல பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி உடனே ஷியாக்காரன் வந்து கிளப்பி விட்டுட்டான். நம்ம முஸ்லிம் ஊடகங்கள் என்ன பண்றாங்க, அவங்க கிளப்பி விடுறத உடனே சரி கண்டு இவர்களும் வந்து உடனே செய்தியை பரப்ப வைக்கிறாங்க, பரப்புறாங்க. உண்மையிலே ஹஜ்ஜிக்குரிய பாதுகாப்பான ஏற்பாடெல்லாம் இந்த தரப்புல திருப்தியான அளவுக்கு செய்யப்பட்டிருக்குது. ஆனால் லா யுக்கல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸஹா, எந்த ஒரு ஆத்மாவும் அதனுடைய சக்திக்கு மீறி சிரமப்படுத்தப்பட முடியாது. அல்லாஹ் தஆலா அவங்களோட சக்திக்கு உட்பட்டு தான் வேலை செய்ய சொல்றான், அவங்க முழுசா செய்யறாங்க. இந்த மரணித்த ஹாஜிகள், அதே போல காயமடைந்த அந்த ஹாஜிகளுக்கு பணிவிட செய்வதற்காக மாத்திரம் இந்த 863 பேரையும் 717 பேருக்கும் பணிவிட செய்யறதுக்கு மாத்திரம் 4000 ஊழியர்கள் உடனே அந்த ஸ்பாட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு கடுமையான சேவை நடக்குது. இப்படி நடக்க உடனே விமர்சனத்தை போட்டு என்ன சொல்ல வர்றாங்க தெரியுமா? ஹஜ்ஜிக்கு மக்கள் செல்வதை இன்னும் இல்லாமலாக்கணும், குறைக்கணும், சில நாடுகளிலிருந்து போறதுக்கு தடை விதிக்கணும் என்ற மாதிரி சில ஏற்பாடுகளை செய்யறதுக்கு சதிகள் நடக்குது. இப்போ விஜயகாந்த் ஒருத்தன் இருக்கிறான் தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டு அரசியல்ல எந்த விதமான ஒரு ரோசமும் மானமும் இல்லாத ஒரு அரசியல்வாதி தான் இந்த விஜயகாந்த் என்றவன். அவனே குடிச்சிட்டு நல்லா குடிச்சு மப்புல வந்து மது விலக்கை அமுல்படுத்துங்கள் என்றுவான். மது விலக்கை அமுல்படுத்த சொல்றவன் நல்லா போட்டு வந்திருக்கிறார். மூஞ்ச பார்த்தாலே விளங்குதா இல்லையா? துமாரே நாம் கியா என்று நான் தெரிஞ்ச இங்கிலீஷ்ல கேட்டேன்டா. யாருக்கிட்ட? பிரதமர் கிட்ட கேட்டாரா? மோடி கிட்ட துமாரா நாம் கியா ஹே என்று நான் தெரிஞ்ச இங்கிலீஷ்ல கேட்டேன்டா. இந்த அளவுக்கு தான் பேசக்கூடியதை என்னன்னு புரியாத ஒருத்தன் உடனே என்ன பண்றான், அங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு உடனே மனு போகுது, ஹாஜிகளுடைய விஷயத்தில் சவுதி அரசாங்கம் கவனம் எடுக்க வேண்டும், என்ன இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க. 2006ஆம் ஆண்டுல 364 பேர் வந்து இந்த மாதிரி சன நெருக்கடியில மரணித்தார்கள். அந்த 2006ஆம் ஆண்டுல இருந்து 15ஆம் ஆண்டு வரைக்கும் 9 ஆண்டு காலத்துல 8 வருஷமா சிறிய அளவுல தான் என்ன செஞ்சு மரண சம்பவங்கள் வந்துச்சு. அந்த அளவுக்கு கடுமையா அந்த சம்பவத்திலிருந்து சவுதி அரசாங்கம் கவனம் எடுத்து வந்தாங்க. ஆனா இவங்க என்ன காட்ட பாக்குறாங்க, வருஷம் வருஷம் கல்லடிக்க போய், சைத்தானுக்கு கல்லடிக்க போய் நம்ம சமுதாயத்துல நம்ம நாட்டை சேர்ந்தவர்கள் மரணிக்கிறார்கள், உயிரிழக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு அவதூற பரப்பி ஹஜ் என்ற இந்த கிரியையை கேவலப்படுத்துவதற்காக, ஹஜ் செய்வதற்கு மக்கள் செல்வதை தடுப்பதற்காகத்தான் இந்த முயற்சிகள் நடக்குது. ஆனால் அன்பிற்குரிய சகோதரர்களே, சரியா 11ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி 2015 9/11 9/11 9/11 என்ற நம்பர் நம்ம சமுதாயத்தில் உள்ள நிறைய பேருக்கு தெரியும். அந்த நாளில் பார்த்து கிரேன் வந்து விழுந்துச்சு. அதுல சரியா 111 பேர் மரணிச்சாங்க. கிரேன் விழுந்துச்சு. கிரேன் எல்லாம் விழக்கூடிய விதத்துல எல்லாம் சவுதி அரசாங்கத்துல காபத்துல்லாக்கு பக்கத்துல பெரிய ஒரு டவர் இருக்கும், பார்த்திருப்பீங்க. அதுல பெரிய ஒரு கிளக்கு வச்சிருப்பான். அந்த டவரை வந்து செய்யறதுக்கு கூட மிகப்பெரிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி, அதெல்லாம் அவசியம் இல்லாத வேலை தான். காபத்துல்லா வந்து காபத்துல்லாக்கு பக்கத்துல காபத்துல்லாவை விட புகழ்ந்து பேசப்படக்கூடிய அளவுக்கு எந்த கட்டிடமும் அவசியம் இல்லை. காபத்துல்லா தான் புகழ்ந்து பேசப்பட வேண்டும் என்றாலும் அந்த அப்துல் அசீஸ், கிங் அப்துல் அசீஸ் உடைய கிளாக் டவர் என்றுவாங்க, அந்த டவரை நிர்மாணிப்பதற்கு எவ்வளவு பெரிய ஏற்பாடுகள், பிரம்மாண்டமான டவர். அந்த டவர் கட்டுற நேரத்தில் இடிஞ்சு விழாத கிரேனு காபத்துள்ளாட அந்த பகுதியை விஸ்தீர்ணப்படுத்துறதுக்காக சில நேரத்தில் இடிஞ்சு விழுது. ஆரம்பத்தில் சில செய்திகள் பரவிச்சு, இது யாருடையாவது சதித்திட்டமாக இருக்க முடியும். 2001 9/11 எப்படி வந்து ட்வின் டவரை வெடிக்க வச்சு இஸ்லாமியர்கள் மீது சில அவதூறுகளை பரப்ப வச்சாங்களோ, அதே மாதிரி 2015 9/11 இந்த மாதிரி ஹஜ்ஜு விஷயத்துல ஏதாவது ஒண்ணு மூக்க நுழைக்க வச்சு ஏதாவது சதித்திட்டம் பண்ண வச்சு இஸ்லாமியர்கள் மீது ஒரு அவதூறு ஏற்படுத்தி அவமானத்தை ஏற்படுத்தணும் என்ற ஒரு சதி வலையாக கூட இருக்கலாம். சரியா ஒத்து போகுது அந்த வேலைகள். அதே மாதிரி இங்க நடக்குது பாருங்க. இங்க நடக்கிறது ஒரு சாதாரண சம்பவமாக எடுத்துட்டு போக முடியாது. காரணம், அங்கே ஹஜ்ஜு செய்வதற்காக அந்த வந்த சகோதரர்களில் ஹாஜிகளில் மொரோக்கோவை சேர்ந்த முகமது அப்துல் சலாம் என்பவரும் குவைத்தை சேர்ந்த காலில் அல் ஹாசிமி என்று சொல்லக்கூடிய இரண்டு ஹாஜிகள் என்ன சொன்னாங்க தெரியுமா? நாங்க ஜம்ராவை நோக்கி போய் கொண்டிருந்த 204ஆம் அந்த ஒழுங்குல அந்த ரோட்ல போய் கொண்டிருக்கிற நேரத்தில் திடீரென்று ஈரானை சேர்ந்த ஹாஜிகள் ஒன்று கூடி அரசாங்கத்துக்கு எதிராக கோஷம் எழுப்பினார்கள். உடனே என்ன நடந்துக்குது? அந்த ரோட்ல அரசாங்கத்துக்கு எதிராக கோஷம் எழுப்பி ஒரு விதமான ஆர்ப்பாட்டத்தை அங்க பண்ணியிருக்கிறாங்க. அந்த நெரிசலை உடனடியாக கட்டுப்படுத்துறதுக்கு போலீஸ் நுழைஞ்சிருக்குது. அந்த இடத்துல போலீஸ் நுழைஞ்சி அந்த மக்களுடைய நெரிசல் படுத்தாம அவங்க மக்களை வந்து நெரிசலாக்குறதுக்கு ஆர்ப்பாட்டம் என்ற பேர்ல மக்களை தடுத்து நிறுத்த பாக்குறாங்க. அப்ப கொஞ்சம் ஒருத்தர் சரிஞ்சாலே போதும், எல்லாம் அப்படியே சரிஞ்சு கொண்டு போக வேண்டியதுதான், திரும்ப எலும்ப கிடைக்காது. அந்த அளவுக்கு ஹஜ்ருல் அஸ்வத்தை முத்தமிட போற நேரத்துல நிறைய பேர் உயிரிழப்பாங்க. அந்த அளவுக்கு நெரிசல் இருக்கும், போறவங்களுக்கு தெரியும். அப்ப இந்த நெரிசலை கட்டுப்படுத்துறதுக்காக போலீஸ் வந்த நேரத்துல போலீஸை கட்டுப்படுத்த விடாமல் ஈரானை சேர்ந்தவர்கள் தடுத்திருக்கிறார்கள். என்ன விளங்குது? ஈரானை சேர்ந்தவன் யாரு? ஷியாக்காரனா இல்லையா? வேணுமென்றே சில சதி திட்டங்களை தீட்டுகிறார்கள். சவுதி அரசாங்கம் அனைத்து மக்களுக்கும் பொது உடைமையாக இருக்கின்ற ஒரே காரணத்தினாலதான் எல்லா கொள்கைக்காரனுக்கும் ஹஜ்ஜு செய்ய இடம் கொடுக்கிறான். ஷிர்கு செய்யக்கூடியவனுக்கு மட்டும் ஹஜ்ஜு செய்யறதுக்கு வர முடியாதுண்டு சவுதி அரசாங்கம் பகிரங்கமா அறிவிச்சிட்டான்டா எந்த ஈரான்காரனுக்கும் கிடையாது, எந்த தலப்பாக்காரனுக்கும் போக கிடைக்காது.
பெரிய சிக்கலாகிரும். ஆனா காபத்துல்லா என்பது பொது உடைமை என்பதனால அவன் கொள்கை ரீதியா உள்ள மாற்றங்களுக்கு தடை விதிக்காம வந்துட்டு போ, முஸ்லீம் என்று அறிவிக்கிறியா வந்துட்டு போ, நீ முஸ்லிமா முஸ்லிக்கா இருந்துட்டு போ, ஆனா காபத்துல்லாக்கு வந்துட்டு தவாஃப் செஞ்சுட்டு போகணும் என்ற மாதிரி அவன் ஆக்கி வச்சிருக்கிறான். ஆனா அதை தாண்டி ஷியாக்கள் தான் சதி திட்டம் செய்து இந்த நிலைமையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இதுல சவுதியோட கோவிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இதை வச்சு இஸ்லாத்தை வந்து குறை சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இஸ்லாத்தை குறை சொல்லுவாங்க, சொல்ற வாய்களால் இஸ்லாம் தான் சரியானது என்றும் பிறகு வந்து புகழ்ந்து பேசுவார்கள். அல்லாஹ் தாலா ஹஜ் என்ற கடமையை எங்கள் மீது சக்தி உள்ளவர்களுக்கு அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். எனவே சக்தி கிடைக்கிறவங்க கண்டிப்பா என்ன செய்யுங்க, ஹஜ் செய்ய போங்க. ஆனால் ஒரு தடவை ஹஜ் செய்தவர்கள் மீண்டும் மீண்டும் ஹஜ் செய்ய போறதுக்கு நினைக்காதீங்க. ஏண்டா சன நெரிசலை கூட்டுறதுக்கு நாங்களும் காரணமாகிறோம். நீங்க ஒரு டி போனீங்களா அதோட நின்றுக்கோங்க, உங்களோட கடமை முடிஞ்சிருச்சு, நீங்க ஃப்ரீயான டைம்ல உம்ராக்களை செஞ்சுட்டு வந்துருங்க. திருப்பி திருப்பி நான் 10 ஹஜ்ஜி செஞ்சிருக்கிறேன், 15 ஹஜ்ஜி செஞ்சிருக்கிறேன் என்று நாங்கள் புகழ்ற நேரத்தில், பெருமை அடிக்கிற நேரத்தில் தான் அங்க என்ன செய்யுது, நீ 10வது தடவை எக்ஸ்ட்ராவா வந்து அந்த ஆரம்பத்தில் செய்யக்கூடியவனுக்கு சந்தர்ப்பம் இல்லாமாக்குறாய் என்ற மாதிரி ஆகுது. அடுத்தது முஸ்லிம் கலாச்சார திணைக்களம் என்ன பண்றாங்க, ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய மக்களுக்கு சில கோட்டாக்கள் கொடுப்பாங்க தானே, இலவசமா கோட்டாக்கள் வரும். அதை என்ன பண்ணுவாங்கடா, அமைச்சுக்கு யார் யாரெல்லாம் தெரியுமோ தெரிஞ்சாக்களை பார்த்து உங்களோட 10 பேர் அனுப்புங்களே, உங்களோட 20 பேர் அனுப்புங்களே, உங்களோட 30 பேர் அனுப்புங்களேன்னு சொல்லி அந்த கோட்டாக்களை பிரிச்சு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி முறையில செய்யாதீங்க. அப்படி கொடுப்பதாக இருந்தால் இஸ்லாமிய அமைப்புகள் என்று எதுவெல்லாம் பதிவாகி இருக்கிறதோ அந்த அமைப்புகளுக்கு சரிசமமாக பங்கிட்டு கொடுங்க. பங்கிட்டு கொடுத்து அந்த அமைப்புகள் என்ன செய்யணும், அமைப்புட தலைவன்மார்கள் அனுப்பாம, அமைப்புல உள்ள பிரமுகர்கள் அனுப்பாம, அமைப்பை சேர்ந்த ஏழைகள் அனுப்பணும். இன்னைக்கு என்ன நடக்குது, இஸ்லாமிய அமைப்புகள் என்று அவங்க நினைக்கக்கூடிய சில ஆட்களுக்கு கொடுக்குறாங்க. கொடுத்து அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய தலைவன் அவனோட குடும்பத்தில் 10 பேரை கூட்டிக் கொண்டு போறான், அதுல இருக்கக்கூடிய இன்னொரு பிரமுகர் அவனோட குடும்பத்தில் 20 பேரை கூட்டிக் கொண்டு போறான். இப்படி ஒரு நிலையை அமைச்சர்களுக்கும் மந்திரிகளுக்கும் சில அமைப்புகள், குறிப்பான சில அமைப்புகளுடைய தலைவர்களுக்கும் ஒப்படைக்கப்படுகிறது. அப்படி ஒப்படைக்காமல் ஏழை மக்களுக்கு ஹஜ்ஜிக்கு போக வசதி கிடைக்காத, அது எட்டாத கனியாக இருக்கக்கூடிய ஏழைகளை பார்த்து அந்த சந்தர்ப்பங்களை வழங்குவதற்குரிய வேலையும் ஹஜ்ஜி கமிட்டி, ஹஜ்ஜி கோட்டாவை பங்கிடக்கூடிய முஸ்லிம் கலாச்சார அமைச்சும் என்ன செய்யணும், கவனத்தில் எடுக்க வேண்டும். அதே நேரத்தில் நெரிசலை கட்டுப்படுத்துவதற்காக எங்கள் மக்கள் அடிக்கடி போகாம புதிய நபர்களுக்கு சந்தர்ப்பங்களை கொடுங்க. அதே நேரத்தில் ஹஜ்ஜிக்கு போனா மௌத்தா போயிருவோமோ என்று பயம் வந்து ஹஜ்ஜிக்கு போகாம இருக்கிற அளவுக்கு அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு நிலை கிடையாது. ஹஜ்ஜிக்கு போய் ஒருத்தர் வாகனத்திலிருந்து விழுந்து மரணித்தாலும் மறுமை நாள்ல இஹ்ராமுடைய ஆடையுடன் தல்பியா சொன்னவராக மறுமையில் எழுப்பப்படுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவங்களுக்கு கஃன் ஆடை எது? இஹ்ராம் ஆடை தான். யாரெல்லாம் 717 பேர் மரணித்தார்களே, அந்த குடும்பங்கள் அவர்கள் இணை வைக்காதவர்களாக இருந்தால் அந்த குடும்பங்கள் ஏதாவது கவலைப்படுறதுக்கு இருக்குதா? ஒன்றும் இல்லை. அவர்கள் தல்பியா சொன்ன நிலையில் மறுமையில் எழுப்பப்படுவார்கள் என்பது மனதில் பதிய வச்சு எவனாவது இதை விமர்சிச்சா, ஏய் அங்க போயிட்டு மரணிக்கிறது புனிதம் என்று நினைப்போண்டா நாங்க அப்படி சொல்லிட்டே போய் கொண்டிருங்க. இது திட்டமிட்டு நடக்கிறது இல்லை. இதை விட வேறு வேறு மதங்கள் செய்யக்கூடிய கலாச்சாரங்கள்ல நிறைய கொலைகள் நடக்கத்தான் செய்து. கொலை மட்டும் இல்ல, கற்பழிப்புகள் நடக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்குது, மத ஆலயங்களுக்கே செல்ல முடியாத நிலை இருக்கிறது. இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தா இது எந்த ஒரு மேட்டரும் கிடையாது. முஸ்லிம்கள் செய்யக்கூடிய இந்த ஹஜ்ஜு கிரியை எக்காரணத்தை கொண்டும் நாங்கள் வந்து நிறுத்த மாட்டோம், அது மார்க்கத்தில் உள்ளது, சரியானது தான் என்று நாங்கள் பதில் சொல்லணும். சைத்தானுக்கு கல்லெறிகிறது மூட நம்பிக்கை இல்லையான்னு கேட்டா அதுக்கும் பதில் சொல்லுங்க. அடே சைத்தானுக்கு கல்லெறிகிறதுண்டா சைத்தானை வச்சு கல்லடிக்கல, சைத்தான் எங்களை மேல வந்து டச் பண்ண விட மாட்டோம். சைத்தானை வந்து எப்படி நாங்க கல்லால் எரிஞ்சு இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் சைத்தானை விரட்டினாங்களோ அந்த மாதிரி எங்களுடைய வாழ்க்கையிலும் சைத்தான் வரக்கூடாது என்று பிராக்டிக்கல் பிராக்டிஸ் எடுக்கிறோம் நாங்க. அந்த பிராக்டிஸை தான் அங்க பண்றோமே தவிர அங்க இருக்கக்கூடிய தூண் வந்து சைத்தான் கிடையாது, அதுக்கு நாங்க அடிக்கிற கல்லு போயிட்டு விழுந்து சைத்தானுக்கு நோக போறதும் கிடையாது என்பதை ஒரு தெளிவான பதிலாக பதிவு செய்வது முஸ்லிம் சமுதாயத்தின் கடமையாக இருக்கிறது என்பதையும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹ்.